ஒரே அடியா தொழுகைன்னு இருந்துராதீங்க, ஒரே அடியா தொழுகை விட்டுட்டும் போயிடாதீங்க, ஒரே அடியா குடும்பம்னு இருந்துராதீங்க, குடும்பத்தை விட்டுட்டும் போயிடாதீங்க, நோம்பு நோம்புன்னு இருந்துராதீங்க, நோம்பை விட்டும் ஓடிடாதீங்க. இது அது அது அதுன்னு எல்லாத்தையும் ஈவனா சமமா நீங்க செயல்படுத்தணும் அப்படி சொல்லப்பட்ட மார்க்கத்துல அதிகப்படியா செய்யணும் சொல்லப்பட்ட விஷயம் இது திக்ரு ஒண்ணுதான். வேற எந்த தேடி பார்த்த வகையில வேற எதையும் அதிகமா செய்ய அப்படின்னு சொன்னதாகவே இல்லை. ஆனா திக்ரை பொறுத்த வரைக்கும் திக்ரன் கசீரா உதுக்குருல்லாஹ கசீரா, அதிகம் அதிகமாக நீங்க அல்லாஹ்வை திக்ரு பண்ணுங்க, வேற எதையும் அதிகமா தொழுவுங்கன்னு சொல்லல, நோன்பு வைங்கன்னு சொல்லல, இது மட்டும் அதிகமா செய்யுங்கன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா இதுதான் எல்லாம். எல்லாவற்றின் பின்னணியில இதான் இருக்கு. போர்க்களத்தின் வெற்றி வேண்டுமா? அல்லாஹ்வுடைய திக்ரின் வழியாகத்தான் வெற்றியை பெற முடியும். வியாபாரத்தில் வெற்றி வேண்டுமா? அல்லாஹ்வுடைய திக்ரின் வழியாகத்தான் வெற்றி பெற முடியும். குடும்பத்துல நிம்மதி வேணுமா? அல்லாஹ்வுடைய திக்ரின் வழியாகத்தான் வெற்றி பெற முடியும். படிப்புல நல்ல பெரிய மதிப்பெண்கள் பெற வேண்டுமா? அல்லாஹ்வுடைய திக்ரின் வழியாகத்தான் நீ பெற முடியும். அதை விட்டுவிட்டு இதுதான் நினைச்சனா உனக்கு அதுல வெற்றி கிடைக்காது என்று சொல்லி அந்த அளவுக்கு மார்க்கம் வலியுறுத்துகிற அல்லாஹ் அக்பரை போலவே வல திக்ருல்லாஹி அக்பர். அதே மாதிரி அதே பேட்டர்ன்ல வரக்கூடிய இன்னொரு வாக்கியம் இருக்கிறது, அல்லாஹ் அக்பர் வல திக்ருல்லாஹி அக்பர். அதே மாதிரி மார்க்கம் சொல்லக்கூடிய குர்ஆன் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் இருக்கிறது, ஒரு ரில்வானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய திருப்தியே ஆக பெரியது.